அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் உலக தமிழராட்சி நிறுவனம் சார்பாக ஆண்டுதோறும் கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் ஓராண்டு பட்டய படிப்பு நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் ஓராண்டு பட்டய படிப்பிற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. உலக தமிழராட்சி நிறுவனம் சார்பாக வழங்கப்படுகின்ற கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் ஓராண்டு பட்டய படிப்பிற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதற்கான தகுதிகள் என்ன, எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் உலக தமிழராட்சி நிறுவனம் சார்பாக கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் ஓராண்டு பட்டய படிப்பு நடத்தப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் ஓராண்டு பட்டய படிப்பிற்கு விண்ணப்பிப்பது குறித்து உலக தமிழராட்சி நிறுவனம் சார்பாக ஒரு செய்தி குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த செய்தி குறிப்பை ஃபர்ஸ்ட்ல நம்ம பார்க்கலாம். உலக தமிழராட்சி நிறுவனம் கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் ஓராண்டு கால பட்டய வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சென்னை உலக தமிழராட்சி நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஓராண்டு கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் அகழாய்வுக்கான பட்டய வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி திங்கள் முதல் தொடங்கப்பட உள்ளது. இவ்வகுப்பில் கல்வெட்டியல், தொல்லியல் வழி தமிழக வரலாறு, மொழி, பண்பாடு, கலை, இலக்கியம் குறித்து அறிந்து கொள்வதற்கும் கல்வெட்டு படியெடுத்தல் மற்றும் ஆவணப்படுத்துதலுக்கான பயிற்சியும் அளிக்கப்படும். இதில் ஆர்வம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். இப்பட்டய வகுப்பு வார விடுமுறை நாளான ஞாயிறு தோறும் முழு நேரம் நேரடியாக ஓராண்டு காலம் சென்னை உலக தமிழராட்சி நிறுவனத்தில் நடத்தப்படும். இப்பட்டய வகுப்பிற்கான விண்ணப்பத்தினை நிறுவன வலைதளத்தில், அதாவது டபிள்யூ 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 டாட் உலகத்தமிழ் டாட் ஐஎன் என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இவ்வகுப்பிற்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு கிடையாது. எந்த வயதினராக இருந்தாலும் இந்த படிப்பிற்காக விண்ணப்பிக்கலாம். இதற்கான விண்ணப்ப கட்டணம் மற்றும் சேர்க்கை கட்டணம், அடையாள அட்டை கட்டணம், தேர்வு கட்டணம் என மொத்தமாக ரூபாய் நான்காயிரம் செலுத்த வேண்டும். கட்டணத்தை the director international institute of Tamil studies எனும் பெயரில் வங்கி வரைவோலையாக எடுத்தல் வேண்டும். நிறைவு செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் வங்கி வரைவோலையை இணைத்து அஞ்சலில் இந்நிறுவனத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். அனுப்ப வேண்டிய முகவரி: இயக்குனர், உலக தமிழராட்சி நிறுவனம், இரண்டாம் முதன்மை சாலை, மைய தொழில்நுட்ப பயிலக வளாகம், தரமணி, சென்னை ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அல்லது நேரடியாகவும் இவ்வலுவலகத்தில் ரொக்கமாக பணத்தை செலுத்தி விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம். நிறைவு செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபதாம் தேதிக்குள் நிறுவன முகவரிக்கு வந்து சேர வேண்டும். வகுப்புகள் தொடங்கப்படும் நாள் மற்றும் நேரம் போன்ற விவரங்கள் பின்னர் தெரிவிக்கப்படும். மேலும் தகவல்களுக்கு வேலை நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு இரண்டு ஐந்து நான்கு இரண்டு ஒன்பது ஒன்பது இரண்டு மற்றும் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் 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 ஒன்று இரண்டு இரண்டு ஏழு இரண்டு என்ற தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். இவ்வாறு இந்த செய்தி குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே உலக தமிழராட்சி நிறுவனம் வழங்குகின்ற கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் ஓராண்டு கால பட்டய படிப்பிற்கு விண்ணப்பிப்பதற்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்காக விண்ணப்ப படிவம் பதிவிறக்கம் செய்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. டபிள்யூ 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 டாட் உலகத்தமிழ் டாட் ஐஎன் இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன்.
இதுதான் உலக தமிழராட்சி நிறுவனம் International Institute of Tamil Studies அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் ஓராண்டு பட்டய படிப்பிற்கு விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்திலிருந்து தான் விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கும். இதுல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு, ஃபர்ஸ்ட்லயே கொடுத்திருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் பட்டய வகுப்பு ஓராண்டு காலம் விண்ணப்பம் பெற இங்கே சொடுக்கவும் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த லிங்கில் நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த ஃபைல்ல விண்ணப்ப படிவம் மற்றும் இதற்கான விவரங்கள் எல்லாமே தெளிவாக கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. கீழே இதற்கான விளக்க கையேடு எல்லாமே கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல நம்ம இந்த விண்ணப்ப படிவத்தை பார்ப்போம். இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் நகல் எடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். உலக தமிழராட்சி நிறுவனம் International Institute of Tamil Studies, இரண்டாம் முதன்மை சாலை, மைய தொழில்நுட்ப பயிலக வளாகம், தரமணி, சென்னை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் பட்டய வகுப்பு விண்ணப்பம். நிறைவு செய்யப்பட்ட விண்ணப்பம் நிறுவனத்தில் சேர வேண்டிய கடைசி நாள் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. விண்ணப்ப படிவத்தில் ஃபர்ஸ்ட்ல விண்ணப்பதாரர் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்று இங்கே ஒட்டப்பட வேண்டும். அதன் பிறகு பெயர் தமிழில், பெயர் ஆங்கிலத்தில் பெரிய எழுத்தில் எழுத வேண்டும். தந்தை அல்லது காப்பாளர் பெயர், கல்வி தகுதி, தொடர்பு முகவரி, தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, வாட்ஸ்அப் எண் போன்ற விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அதன் பிறகு நிலையான முகவரி, பிறந்த நாள், நாள், மாதம், ஆண்டு, வயது போன்ற விவரங்கள் தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். பாலினம் ஆண் பெண் மூன்றாம் பாலினத்தவர் கொடுத்திருக்காங்க. உங்க பாலினம் டிக் பண்ணிக்கோங்க. தேசிய இனம் இந்தியர் டிக் பண்ணிக்கோங்க. அப்புறமா வகுப்பு, உங்க வகுப்புக்கு நேரம் இங்க டிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் விண்ணப்ப படிவத்துடன் சான்றப்பமிட்ட பத்தாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல் நகல், மாற்று சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். கல்வி கட்டணம் ரூபாய் நான்காயிரம் செலுத்தப்பட்ட வரைவோலை அல்லது ரொக்கம் இங்க டிக் பண்ணி, வரைவோலையாக இருந்தால் வரைவோலை எண், வங்கியின் பெயர் மற்றும் கிளை, நாள், இடம் எழுதி விண்ணப்பதாரர் கையொப்பமிட வேண்டும். கீழேயே இதற்கான அறிவுரைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் பட்டய வகுப்பு கையேடு. உலகத் தமிழராட்சி நிறுவனத்தால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் திருக்குறள் ஓவிய காட்சி கூட வழியாக தொல்லியல் அறிஞர்களை கொண்டு கல்வெட்டியல், தொல்லியல் மற்றும் அகழாய்வுகள் குறித்த ஓராண்டு பட்டய வகுப்பு நடத்தப்பட்டு வருகின்றது. கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் கற்கும் ஆர்வம் கொண்டவர்களுக்கு இவ்வகுப்பு மிகுந்த பயனுள்ளதாக அமைந்துள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் பட்டய வகுப்பு தொடங்கப்பட உள்ளது. இந்த பயிற்சியின் நோக்கங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழர்கள் பயன்படுத்திய பழங்கால பொருட்கள் மற்றும் கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் ஆகியவற்றின் தொன்மை மற்றும் வடிவமைப்புகளை மீளப்பெறுவதற்கான பயிற்சி அளித்தல். இதன் மூலம் தமிழ் மக்களின் வாழ்க்கை வரலாறு, அவர்களின் கலை மற்றும் பண்பாடு கூறுகள், தொன்மை இலக்கியங்கள் ஆகியவற்றை அறிந்து நம் இலக்கியங்கள் கற்பனை அல்ல என்பதை நிறுவுதல். இவ்வகுப்பில் பயிலும் மாணவர்கள் தமிழ் மக்களின் பழம்பெருமைகளை அறிந்து கொள்வதோடு தொன்மை வாய்ந்த கல்வெட்டுகளை படித்தறிந்து கல்வெட்டுகளை படியெடுக்கவும் அவற்றை ஆவணப்படுத்தவும் முடியும் என்பதால் வருங்கால சந்ததியினருக்கு இப்பட்டறிவை கொண்டு செல்ல இயலும். இவ்வகுப்பின் போது நேரடி கள ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படும். இதன் மூலம் அனுபவபூர்வமான பயிற்சியை பெற இயலும். இதற்கான இலக்கு தமிழ் மொழியின் பாரம்பரிய செவ்வியல் தன்மையை அறிந்து கொள்ள வகை செய்தல், வழக்கொழிந்த தமிழ் சொற்களை மீட்டெடுத்து அவற்றை பயன்பாட்டுக்கு கொண்டு வருதல், கண்டறியப்படாமல் மறைந்து கிடக்கும் கல்வெட்டுகளையும் தொன்மை பொருட்களையும் கண்டெடுத்து அவற்றை பொதுமக்களின் பார்வைக்கு கொண்டு வருவதுடன் அதன் பழம்பெருமைகளையும் அறிந்து கொள்ள வழிவகை செய்தல். அப்புறமா இதற்கான கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வகுப்பு காலம் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடத்தப்படும். ஓராண்டு. தவிர்க்க இயலாத காரணிகள் ஏற்படின் இணையவழி வகுப்புகள் நடத்துவது குறித்து முடிவெடுக்கப்படும். இதற்கான கட்டண விகிதங்கள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். விண்ணப்ப கட்டணம், சேர்க்கை கட்டணம், அடையாள அட்டை கட்டணம், தேர்வு கட்டணம், பட்டய சான்றிதழ் கட்டணம் என மொத்தம் நான்காயிரம் ரூபாய் செலுத்தப்பட வேண்டும். வங்கி வரைவோலையாகவோ அல்லது நேரடியாகவோ கட்டணத்தை செலுத்தலாம். செலுத்தப்பட்ட கல்வி கட்டணம் எக்காரணம் கொண்டும் மாணவர்களுக்கு திருப்பி வழங்கப்பட மாட்டாது. பாடத்திட்டங்கள் கல்வெட்டியல், தொல்லியல், கலைகள், அதாவது கோயில் கட்டடக்கலைகள், இந்த மாதிரி மூன்று தாள்களாக இந்த பாடத்திட்டங்கள் அமைந்துள்ளது. இப்பயிற்சி வகுப்பின் பாடத்திட்டத்தில் உள்ள தாள்களின் வழி தாள்களின் வழி கல்வெட்டியல், தொல்லியல் மற்றும் கலைகள், கோயில் கட்டடக்கலை, சிற்ப அமைதி ஓவியங்கள் குறித்த வகுப்புகள் இடம்பெறும். கல்வெட்டு எழுத்துக்கள், தொல்லியல் அகழாய்வுகள், கோயில் கட்டடக்கலைகள், நாணயவியல், தமிழ்நாட்டின் அரசியல், சமூகம் மற்றும் பொருளாதார வரலாறு, அதாவது கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி பதினாறாம் நூற்றாண்டு வரையிலான காலத்தில், அத்துடன் நீரடி அகழாய்வுகள், தொல்லியல் அகழாய்வுகள், நவீன அறிவியல் பயன்பாடுகள், கால கணக்கீட்டு முறைகள் போன்றவை நடத்தப்படும். பயிற்றுவித்தல் முறை கல்வெட்டியல், தொல்லியல், கலைகள் உள்ளிட்ட மூன்று தாள்களுக்கான எழுத்து தேர்வுகளை நடத்துவதுடன் மாணவர்களுக்கு தொல்லியல் ஆய்வுகள் மற்றும் அகழ்வாராய்ச்சிகள், கல்வெட்டு படியெடுத்தல் மற்றும் படித்தல், தொல்பொருட்களை பாதுகாத்தல் மற்றும் ஆவணப்படுத்துதல் போன்ற களப்பணிகளின் வாயிலாக நடைமுறை பயிற்சிகளும் அளிக்கப்படும். இறுதியாக ஒவ்வொரு மாணவர்களுக்கும் பாடத்திட்டத்தின் முடிவில் பாடத்திட்டம் தொடர்பான ஏதேனும் ஒரு தலைப்பினை தேர்ந்தெடுத்து ஆய்வு கட்டுரையினை இருபத்தி ஐந்து முதல் முப்பது பக்கங்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். சமர்ப்பித்து எழுத்து தேர்வில் வெற்றி பெறுபவர்களுக்கு மட்டும் சான்றிதழ் வழங்கப்படும். அறுபது சதவீத வருகை பதிவு உள்ளவர்கள் மட்டுமே எழுத்து தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவார்கள். மாணவர்கள் மூன்றாண்டுகளுக்குள் எழுத்து தேர்வு மற்றும் ஆய்வேட்டினை சமர்ப்பிக்க அவகாசம் அளிக்கப்படும். மூன்று ஆண்டுகளுக்கு மேல் புதிய சேர்க்கை பெற்று படிப்பினை தொடர முடியும். இவ்வாறு அறிவுரைகள் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது இப்பட்டய படிப்பில் படித்து முடித்து பயனடைவோர் விவரம் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பட்டய வகுப்பில் தமிழ், வரலாறு மற்றும் தொல்லியல் போன்ற பாடப்பிரிவுகளை சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி இத்துறைகளை சாராத மற்ற பாடப்பிரிவுகளை சேர்ந்த மாணவர்கள், பொறியாளர்கள், தகவல் தொழில்நுட்ப பிரிவில் பணியாற்றுபவர்கள், வழக்கறிஞர்கள், சிற்ப சாஸ்திர வல்லுநர்கள், ஆசிரியர்கள் போன்ற பல்வேறு துறைகளில் பணியாற்றக்கூடியவர்களும் தமிழின் தொன்மையினை அறிவதோடு கல்வெட்டியல், தொல்லியல் அகழாய்வுகள் மற்றும் கலைகள் உள்ளிட்டவற்றை கற்று அவரவர் துறைகளுக்கு ஏற்ப ஒப்பாய்வு செய்து பயனடைவர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இப்பட்டய பயிற்சி வகுப்பில் பயின்று ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளனர். அப்புறமா விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கீழே இதற்கான அடையாள அட்டை கொடுக்கப்பட்டுள்ளது. பெயர், இல்ல முகவரி, வண்ண நிற புகைப்படம் ஒன்று, கைபேசி எண், குருதி வகை, படிப்பு, கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் பட்டப்படிப்பு, காலம், கையொப்பம். இவ்வாறு இந்த விண்ணப்ப படிவத்தை நகலெடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து மேற்சொன்ன முகவரிக்கு இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பாக அனுப்பி வைக்க வேண்டும்.
நேரடியாகவும் விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணம் செலுத்திய வங்கி வரைவோலையை இணைத்து விண்ணப்ப படிவத்துடன் அனுப்பி வைக்க வேண்டும். ஆகவே உலக தமிழராட்சி நிறுவனம் நடத்துகின்ற கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் ஓராண்டு பட்டய படிப்பிற்கு விண்ணப்பிக்க விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இவ்வாறு உங்களது விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.